நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மைக்ரோ ஏடிஎம் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ராய்நெட்டில் வரக்கூடிய இந்த மைக்ரோ ஏடிஎம் மிஷின் வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, ஃபஸ்ட் டைம் எப்படி வந்து நம்ம அந்த டிவைஸை பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம ஏடிஎம் மிஷினை யூஸ் பண்ணும்போது மட்டும் நம்ம வெப்சைட்டில் லாகின் பண்ணி இந்த மிஷினை வந்து நம்ம பேர் பண்ணணும். பேர் பண்ணால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த மிஷின் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராய்நெட்டோட ஏடிஎம் மிஷின். ஸோ ராய்நெட்டோட ATM machine, biometric device, Roinet ID, கைரேகை வச்சு பணம் எடுக்கிறது. ஸோ எந்த பேங்கோட பிசி பாயிண்டாக இருந்தாலும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் ஐடி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னாக்கா நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ ஏடிஎம் மிஷின் ஆன் பண்ணியாச்சு. மிஷின் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வைப் பண்ணிக்கலாம் ஏடிஎம் மிஷினை. ஸோ பார்த்தீங்கன்னா கேப் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங்கான போட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் மிஷின் வந்து இன்சர்ட் பண்ணிப்போம், சரிங்களா? ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் என்ன வரும் அப்படின்னா சார்ஜர் வந்துடும். சார்ஜர் ப்ளஸ் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருவாங்க. ஸோ இது அப்படி இருக்கட்டும். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம ராய்நெட்டோட ஏடிஎம் மிஷினை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ஏடிஎம் மிஷின் வந்து பேர் பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த ஏடிஎம் மிஷினை பேர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் தான் லாகின் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணிவிட்டு இந்த ஏடிஎம் மிஷினோட பேக் சைடில் இருக்க சீரியல் நம்பர் இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு சீரியல் நம்பரை டைப் பண்ணி நம்ம ஒரு சின்ன அப்ரூவல் வாங்கணும், சரிங்களா? அது ஒன் டேல ஃபினிஷ் ஆகிடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டேலேருந்து ஏடிஎம் மிஷின் வந்து உங்களுக்கு கொரியர் வந்த நெக்ஸ்ட் டேக்கு ஃபஸ்ட் நாளே வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம நெக்ஸ்ட்லேருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காவது பயோமெட்ரிக் டிவைஸில் ATM machine, banking CSP point தேவைப்படுது அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான எல்லா சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இப்போ பிசியில் எப்படி, அதாவது வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணி நம்ம இந்த மைக்ரோ ஏடிஎம் எப்படி பேர் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே இந்த சேனலில் தான் வரும்.
ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் லாகின் பண்ணிட்டோம், லாகின் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட சிஎஸ்பி கோடு, உங்களோட பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கிங்க. கேப்சாவை வந்து டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்து இன்வாலிட் கேப்சாவா? Okay, right. Okay, continue இதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் லாகின் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒர்க் ஆகும், சரிங்களா? எனக்கு நெட்ஒர்க் இஷ்யூங்கிறனால அந்த மாதிரி வருது கேப்சா எரர்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி போகுது. நம்மளோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும், சரிங்களா? இன்கேஸ் வந்து மொபைலில் ரீசார்ஜ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு மெயிலுக்கு ஒரு ஓடிபி என்டர் பண்ணி கூட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி வந்து லாகின் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இது போல தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஏடிஎம் மிஷினை வந்து பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம வெப்சைட்டில் லாகின் பண்ணி தான் நம்ம பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இதில் வந்து நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேனல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இந்த டிவைஸ் எம்ஏடிஎம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை எம்போஸ் மைக்ரோ ஏடிஎம் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்துட்டு கிளிக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க.
ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸோட டைப் கேட்டிருக்கு, சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஏடிஎம்மில் மைக்ரோ ஏடிஎம் VM30 அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? இந்த மாடலை வந்து தான் நம்ம இப்போ பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து நிறைய மாடல் இருக்குது. WBS இருக்குது, மைக்ரோ ஏடிஎம்லேயே 2-3 மாடல் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா VM30 அப்படிங்கிற ஒரு மாடல் இப்போதைக்கு இருக்குது. இதுதான் புது மாடலு. ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஏடிஎம் மிஷின் என்ன மாடல் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிங்க. ஸோ நம்மகிட்ட இருக்குது அந்த மாடலை சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டு you have டிவைஸ்னு கேட்டு, ஆமாம் என்கிட்ட டிவைஸ் இருக்குது. ஸோ நான் எஸ்ன்னு கொடுத்துட்டேன். ஸோ எஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோட் ஆகும். லோட் ஆகி முடிச்சதும் உங்களுடைய மைக்ரோ ஏடிஎம் மிஷினோட அந்த டிவைஸ் சீரியல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ண சொல்லும். ஸோ அந்த மைக்ரோ ஏடிஎம்மோட சீரியல் நம்பரை என்ட்ரு பண்ணி போகணும். ஸோ நம்மளோட டீட்டெயில் அங்கே வந்துடுச்சு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நேம் அண்ட் பேன் கார்டு கேட்டிருக்கு. ஸோ அது என்னவோ நம்ம டைப் பண்ணிக்குவோம். உங்களுடைய பேர், யாரோட பேரில் ஐடி இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டில் பேன் கார்டில் நேம் எப்படி இருக்கோ அது போல் டைப் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸ் சீரியல் ப்ரூஃப், அதாவது வந்து டிவைஸோட அந்த சீரியல் நம்பர் இருக்கு இல்லையா, பேக் சைடில் வந்து சீரியல் நம்பர் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து எப்படி நம்ம பேர் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஏடிஎம் மிஷினை வந்து நம்ம ஒன்ஸ் பேர் பண்ணோம்னா இந்த மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மிஷின் நம்மகிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ப்ரூஃபாக வந்துட்டு நம்ம இந்த ஏடிஎம் மிஷின் பேக் சைடில் உள்ள அந்த சீரியல் நம்பரோட ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம வச்சிருக்கதை அப்லோட் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் வச்சுக்கிட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ ஏடிஎம் மிஷினோட சீரியல் நம்பர் என்னவோ அந்த சீரியல் நம்பரை வந்துட்டு நம்ம என்ட்ரு பண்ணிக்குவோம். ஸோ சீரியல் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு அவ்வளோதான் இருக்குங்களா. ஸோ சீரியல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலை முடிஞ்சு. ஜஸ்ட் சப்மிட் மட்டும் கொடுக்குறோம். இதில் வந்து then file type is allowed only JPG, file type வந்து JPG இல்லைனா JPG PNG model தான் கேட்டிருக்காங்க. அந்த நம்ம ஃபோட்டோ எடுத்தோம் இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி தான் இப்போ அனுப்பணும். ஸோ நீங்கள் மொபைலில் டேரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு JPG ஃபார்மேட்டில் வந்துட்டு இதை கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி எரர் உங்களுக்கு வராது. அப்படி வந்தால் கூட நீங்கள் இதில் போயிட்டு நீங்கள் வந்து அது எந்த ஃபார்மேட்டில் உங்களுக்கு தேவையோ அந்த ஃபார்மேட்டை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இது வந்துட்டு நமக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கன்வெர்ட் பண்ணதை வந்து அப்லோட் பண்ணுவோம். File type is allowed only JPG, மறுபடியும் அதே எரர் தான் வருது. ஸோ இதில் வந்துட்டு ஃபைல் சைஸ் எதுவும் அதிகமாக இருக்கான்னு பார்ப்போம். 103 KB. என்ன ஃபார்மேட்னா JPGயில் தான் இருக்குது. ஸோ என்ன எரர்னு தெரில. ஸோ மறுபடியும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். நம்ம இப்போ இல்லைனா PNG model வந்து நம்ம மறுபடியும் கன்வெர்ட் பண்ணுவோம்.
சாரி, நான் தான் மறந்துட்டேன். ஸோ இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட நேமை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிடணும். ஸோ மைக்ரோ ஏடிஎம் மெஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சம்திங் அந்த வாட்ஸ்அப்னு வராமல் நான் வாட்ஸ்அப்லேருந்து டெவலப் பண்ணதை வாட்ஸ்அப்புங்கிற ஆப்ஷன் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கொடுக்காம நம்ம அதோட நேமை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் மொபைலில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வரப்போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நேமை மாற்றி நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வந்து ஆகிடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா your request saved successfully வந்துருச்சு. நம்மளோட மைக்ரோ ஏடிஎம் வந்து நம்ம பேர் பண்ணுறதுக்காக கொடுத்த ரிக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்புறம் வந்துருச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணதுக்கான அந்த டீட்டெயில் அங்கே ஷோ ஆகும். அதோட சீரியல் நம்பரு, ரிக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்கா, சக்ஸஸில் இருக்கா, யார்கிட்ட எந்த கிரெடிட் ஆகிருக்கு, கிரியேட்டட் டேட் என்ன, 24th இன்னைக்கு தேதி வந்து 24ஆம் தேதி அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ எந்த டேட்டில் நீங்கள் பண்ணீங்களோ அது எல்லாம் அங்கே வந்துடும். சரிங்களா? ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் அதே டிவைஸ் எம்ஏடிஎம் கிளிக் பண்ணிட்டு அப்ளை எம்போஸ் அந்த டீட்டெயில் கிளிக் பண்ணிட்டு டிவைஸ் வந்து நீங்கள் ஆள் கொடுத்துரும் பண்ணலாம். நீங்கள் ஜஸ்ட் இதில் வந்துட்டு டேட்டை மட்டும் சூஸ் பண்ணி எந்த டேட் கொடுத்தீங்களோ அந்த டேட். ஸோ இன்கேஸ் வந்து நேற்று டேட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா நேற்று டேட்டு ஃப்ரம் நேற்று டேட் வரைக்கும் உள்ள இதை கொடுத்துட்டு நீங்கள் வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அந்த டேட்டில் நீங்கள் என்னென்ன ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஷோ ஆகும். புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஆட் கொடுக்கணும். ஸோ ஆல்ரெடி கொடுத்ததோட ஸ்டேட்டஸ் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வியூக்கு தான் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் தான் இருக்குது. நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 o'clock போல் வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ் கொடுத்துருவாங்க. ஸோ இது போல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மைக்ரோ ஏடிஎம் மிஷினை வந்து நம்ம பேர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் போய்ட்டு சேனலை கிளிக் பண்ணிட்டு டிவைஸ் எம்ஏடிஎம் கிளிக் பண்ணிட்டு அப்ளை எம்போஸ் மைக்ரோ ஏடிஎம் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் மைக்ரோ ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஏடிஎம் மிஷினில் எடுத்தோம்னா நெக்ஸ்ட் டே தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு அமௌண்ட்லாம் வந்து நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இதில் ராய்நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டேவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஜி சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம இதை கூட நம்ம பிஜிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரெடிட் கார்டில் வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதையும் ஒரு நாள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன பர்மிஷன் ஒன்று வாங்கணும். இது பண்ணோம்னா இதுலேயே வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கார்ட்லெஸ், அதாவது கார்டோட நம்பர் ஓடிபி வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. லேசர் பே இருக்குது, ஸ்டாட்டிஸ் கியூஆர் இருக்குது. கியூஆர் கோடை காட்டி விட நம்ம அந்த பேமெண்ட்டெல்லாம் வாங்கிக்கலாம். எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் நம்ம 1 லட்ச ரூபா அனுப்புறாங்கன்னா கூட டேரெக்டாக அந்த ஐடிக்கு நம்ம அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். கார்டு டு அக்கௌண்ட் அனுப்பிக்கலாம். லேசர் இது வந்து அந்த பர்சன்டேஜஸ், இது ஒரு மெத்தேடு. அடுத்து வந்து நம்ம பைலாம் பிஜி இருக்கு இல்லையா, ஸோ இது ஒரு மெத்தேடு. இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. கிரெடிட் கார்டில் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு ஒரு குறைஞ்ச கட்டணம் இதில் தான் இருக்குது. மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியான பர்சன்டேஜில் தான் வந்து சார்ஜஸ்ங்கிறாங்க. ஸோ அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கே கிரெடிட் கார்டோட அமௌண்ட்டுங்கிறது வந்து நமக்கு கிரெடிட் ஆயிரும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெரிய plus point. So Roinet ID plus banking CSP point, biometric device, ATM machine தேவைப்படுறவங்க contact பண்ணுங்கள்.